அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம் அப்படின்னா, சில வழக்குகளை வந்து விரைவாக நீதிமன்றத்தில் எப்படி நம்ம முடிக்கிறது அப்படிங்கிறத பற்றி பார்ப்போம். அதாவது நம்ம ஒரு 25 வயதுக்கு உட்பட்டவராக நம்ம இருக்கோம். அந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு அடிதடி வழக்குலேயோ ஒரு சாதாரண, அதாவது 7 வருடங்கள் வரை தண்டனை வழங்கக்கூடிய அஃபென்ஸ் வந்து நம்ம பண்ணி நம்ம மேலே வந்து முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்யப்பட்டு நம்ம பெயிலில் வெளில வந்துட்டோம் அப்படிங்கிற காலகட்டத்தில், அதனால் நம்ம வந்து வாழ்க்கையை வந்து நம்ம வந்து ஃபாரின் போக முடியாது, இல்லை ஒரு கவர்மெண்ட் எக்ஸாம் எழுத முடியாது அப்படிங்கிற மாதிரி நிறைய இளைஞர்களோட வாழ்க்கையை வந்து கேள்விக்குறியாக இருக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்மளோட வயது ஒரு 23 24க்குள்ளே இருக்குது, நமக்கு இதுதான் முதல் அஃபென்ஸு, நம்ம முதல் குற்றம், நம்ம பண்ண குற்றத்தின் விளைவாக வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நிலுவையில் இருக்குது அப்படிங்கிற பட்சத்தில் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, விரைந்து வழக்கை முடிக்கிறதுக்கு நம்ம காவல்துறை மூலமாக குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்ய சொல்லலாம். நம்ம ஆல்ரெடி பண்ணிடுவாங்க, இருந்தாலும் விரைந்து பண்ண சொல்லி கோர்ட்டில் வந்து நம்மளோட கேஸை ட்ரையலுக்கு கொண்டு வந்து நம்ம வழக்கை முடிக்க போகும் பட்சத்தில் எப்படின்னா, நம்ம வந்து நம்ம தவறை உணர்ந்து நம்ம வந்து மன்னிப்பு கேட்கும் பொழுது அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, சிறைகள் மற்றும் சீர்திருத்த பணிகள் துறையின் கீழ் உள்ள நன்னடத்தை அலுவலர் அவர்களிடம் வந்து ஒரு சமூக விசாரணை அறிக்கை கேட்பாங்க. அவங்க நம்மளை வந்து விசாரிச்சுட்டு இல்லை நம்மளோட ஊரில் விசாரிச்சுட்டு நமக்கான ஒரு அறிக்கையை தாக்கல் செய்வாங்க. அதில் இவரை வந்து ஒரு நன்னடத்தை மேற்பார்வையில் வந்து இந்த வழக்கிலிருந்து விடுதலை பண்ணிங்க அப்படின்னா இவரோட வாழ்க்கை தரம் நல்லாயிருக்கும், வாழ்க்கையை வந்து இவர் வந்து அடுத்தடுத்த லெவலுக்கு போக முடியும் அப்படின்னு அவங்க ரிப்போர்ட் கொடுத்தாங்க அப்படின்னா அதன் மூலமாக அவர் வந்து அவரோட வாழ்க்கையை மேம்படுத்திக்க முடியும். சில நேரங்களில் சில கேஸில் எப்படின்னா, அப்பா அம்மா பக்கத்து வீட்டில் வந்து ஒரு ப்ராப்ளமாக இருக்கும், இல்லை ஊர் பிரச்சனையாக இருக்கும். அந்த பசங்க மேலே வேணும்னே அவனோட பையன் மேலே வந்து கேஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னா அவன் எந்த எக்ஸாம் எழுத முடியாது, அவனோட லைஃப் அவ்வளோதான் அப்படிங்கிற கண்ணோட்டத்தில் வேணும்னே சில வழக்குகள்லாம் பதிவு பண்ணுறாங்க. அந்த காலகட்டத்தில் அந்த இளவர் அடல்ட்டு அவங்களோட வாழ்க்கை தரம் வந்து அப்படியே வழக்கு கோர்ட்டு கேஸு அப்படிங்கிறதுல ரொம்ப இதுவாயிடுறாங்க. மீண்டும் மீண்டும் வந்து நம்ம வந்து அவ்வளோதான் போல், நம்ம கேஸ் வந்து கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கு, நம்ம குற்றவாளி தான், ஸோ அதனால் வந்துட்டு நம்ம எந்த வேலைக்கும் போக முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு கண்ணோட்டத்தில் வந்து வாழ்ந்துட்டுருக்காங்க. ஸோ அப்படியெல்லாம் யாரும் யோசிக்காதீங்க. உங்களுக்கு முதல் வழக்காக இருக்குங்கிற பட்சத்துலேயும் நீங்கள் பண்ண தண்டனைக்கான தவறுக்கான தண்டனை காலம் வந்து 7 இயர்ஸ் வரைக்கும் வழங்கக்கூடிய பனிஷ்மெண்ட்டாக இருக்குங்கிற பட்சத்தில் உங்கள் வழக்கறிஞரோட ஆலோசனையின்படி வழக்கை வந்து சீக்கிரம் நீதிமன்றத்தில் நடத்தி நன்னடத்தை அலுவலர் மூலம் விடுதலை பெறுவதற்கான வாய்ப்புகள் வந்து இருக்குது. ஸோ இதை வந்து பயன்படுத்திக்கங்க. முக்கியமாக எந்த வழக்கும் வராமல் பார்த்துக்கோங்க. அப்படி வருங்கிற பட்சத்தில் விரைந்து வழக்கை முடித்து அதுலேருந்து விடுபட்டு ஃப்யூச்சரை நல்ல விதமாக அமைச்சுக்கணும் அப்படிங்கிறதுல வந்து தெளிவோடு இருங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். என்னோடய வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் மீண்டும் என்னோடய வீடியோஸ் அப்டேட் பார்க்கணும் அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.